Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சமையல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். என்னடா பார்க்குறதுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிடையாது. இன்றைக்கி வந்து ரொம்ப சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன ரெசிபினா, இது வந்து திருக்க மீனை வச்சு ஃப்ரை பண்ணியிருக்கேன். திருக்க மீன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பண்ணியிருக்கேன். என்னது திருக்க மீனை ஃப்ரை கூட பண்ணலாமா? மேக்ஸிமம் நம்ம ஊருங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சு தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி வந்து நான் திருக்க மீனை வச்சு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அப்படியே சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ரொம்ப அருமையான திருக்க மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நான் எடுத்து வச்சுருக்க திருக்க மீனை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா அலசிட்டு மஞ்சள் தூள் போட்டு வந்து நல்லா கிளறி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இன்றைக்கி வந்து சேர்க்கலை. சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வந்து சூடு பண்ணிக்கலாம். அரை மணி நேரம் வந்து இப்போ மீன் வந்து நல்லா ஊறி வந்துட்டு இப்போ பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் எண்ணெயில் தான் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு மீனாக வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மீனையும் இது கூட சேர்த்துட்டு இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு க கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் இதோட பொரிஞ்சு வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ ஒரு சைடு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்பி போட்டுறாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க, இல்லைன்னா ஒட்டிக்கிட்டு வராது. இப்போ நல்லா ரெண்டு சைடும் வந்து திருப்பி போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மீன் வந்து ஃப்ரை ஆகி வந்துட்டு இப்போ வந்து நம்ம வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி நம்ம வந்து எல்லா மீனையும் வந்து இது மாதிரி எடுத்துக்கிறோம் போட்டுட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப சுவையான திருக்க மீன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போதுமே குழம்பு கிரேவி அப்படின்னு சொல்லி செய்யாமல் இந்த மாதிரி ஒரு முறை டிஃப்ரெண்ட்டாக வந்து திருக்க மீனை வச்சு கூட சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.